அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrbதமிழ்newsyllabusல ஐந்தாவது பாடமாக இருக்க சிற்றிலக்கியங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். சிற்றிலக்கியங்களில் முதல் சிற்றிலக்கியமாக நம்ம பார்க்க போகிறது கலம்பகம். கலம்பகம் அப்படின்னா என்னென்னா, தெய்வத்தையோ அல்லது மக்களுள் சிறந்த ஒருவரையோ தலைவனாக வச்சு அகப்பொருள் புறப்பொருள் இந்த ரெண்டு கூறுகள் விரவ பல்வகை உறுப்புகளை பெற்று பல்வகை பாவினங்களால் இயற்றப்படுறது தான் கலம்பக இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெய்வத்தையோ அல்லது மக்களுள் சிறந்த தலைவர் ஒருவரையோ தலைவனா வச்சு அகப்பொருள் புறப்பொருள் விரவ பல வகை உறுப்புகள், அதாவது கலம்பகத்துக்கு மொத்தம் பதினெட்டு உறுப்புகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் பல்வகை உறுப்புகள் பெற்று பல்வகை பாவினங்கள், அதாவது துறை, தாளிசை, விருத்தம் இதையெல்லாம் வச்சு இயற்றப்படுறது தான் என்னது கலம்பக இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. கலம்பகத்தை ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, a kind of poem composed of different kinds of stanzas என்று ஆங்கிலத்தில் கூறலாம். கலம்பகத்தை a kind of poem composed of different kinds of stanza அப்படின்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில். இவ்விலக்கியத்தின் வளர்ச்சி அறுபத்தி ரெண்டு எனும் எண் அளவை எட்டியுள்ளது. கலம்பகம் இதுவரைக்கும் அறுபத்தி ரெண்டு கலம்பக நூல்கள் இயற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலம்பகம் என்ற சொல்லுக்கு கலவை என்பது பொருள். கலம்பகம் அப்படின்னு என்னன்னா கலவை, பல பொருட்கள் கலந்ததை என்ன சொல்லுவோம், கலவைன்னு சொல்லுவோம். அதான் கலம்பகம் என்ற சொல்லுக்கு கலவை என்பது பொருள். அது களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலந்தற்கு தொடையல் அப்படிங்கிற பாடல் வரியில கலம்பகம் அப்படிங்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கு. இந்த பாடல் வரி எழுதினவங்க யாருன்னா தொண்டரடிப்பொடி ஆழ்வார். களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலந்தற்கு தொடையல், இந்த பாடல் வரியை எழுதினது தொண்டரடிப்பொடி ஆழ்வார். இந்த பாடல் வரியில கலம்பகம் அப்படிங்கிறது கலவை அப்படிங்கிற பொருள்ல வந்திருக்கு. களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலந்தற்கு தொடையல் அப்படிங்கிற தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடிய இந்த பாடல்ல கலம்பகம் அப்படிங்கிறது கலவை அப்படிங்கிற பொருள்ல இடம்பெற்றிருக்கு. அடுத்தது பெரும்பாணாற்று படையில பார்த்தோம்னா பல்பூ மிடைந்த படலை கண்ணி. இதுல இந்த பாடல் வரிக்கு பொருள் என்னன்னா பல பூக்கள் கலந்து நெருங்கிய கலம்பகமாகிய மாலை அப்படின்னு சொல்லி நச்சினார்க்கினியர் உரை எழுதியிருக்காரு. பல்பூ மிடைந்த படலை கண்ணி அப்படிங்கிற பாடல் வரி பெரும்பாணாற்று படையில இடம்பெற்றிருக்கு. இதற்கு இதற்கு பொருள் என்னன்னா பல பூக்கள் கலந்து நெருங்கிய கலம்பம் கலம்பகமாகிய மாலை அப்படின்னு சொல்லி நச்சினார்க்கினியர் உரை எழுதியிருக்காரு. அடுத்ததா யாப்பருங்கல விருத்தியில அடிகள் தோறும் எழுத்தொவ்வாது வரும் கலிப்பாவை கலம்பக களி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாப்பருங்கல விருத்தியில கலம்பக களி அப்படின்னு எதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா அடிகள் தோறும் எழுத்து ஒவ்வாது வரும் கலிப்பாவை, எழுத்து ஒவ்வாது ஒத்து வராத எழுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கலம்பக களி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த நூல்லன்னா யாப்பருங்கல விருத்தியில.
களம் என்றால் பன்னிரண்டு என்றும் பகம் என்றால் ஆறு என்றும் பொருள் கொண்டு இரண்டையும் உம்மை தொகையாக்கி கலம்பகம் என்றால் பதினெட்டு உறுப்புகளை உடைய நூல் என்று பொருள் கொள்வர். கலம்பகம் அப்படிங்கிறது ஒரு உம்மை தொகை, அதாவது களமும் பகமும் கலந்தது தான் கலம்பகம். களமும் பகமும் அப்படிங்கிறது உம்மை தொகை. இந்த இடத்துல உம் அப்படிங்கிற வார்த்தை வரா வராமல் களம் பகம் ரெண்டும் சேர்ந்து எழுதியிருக்கனால இது உம்மை தொகை. அதுவே களமும் பகமும் வந்துச்சுன்னா அது எண்ணும்மை. இந்த இடத்துல களம் பகம் அப்படின்னு வந்திருக்கனால இது ஒரு உம்மை தொகை. இந்த உம்மை தொகையில் களம் அப்படின்னா என்னென்னா பன்னிரெண்டு அப்படின்னும் பகம் அப்படின்னா என்னென்னா ஆறு அப்படின்னும் பொருள் வச்சு க பன்னிரெண்டையும் ஆறையும் கூட்டி மொத்தம் பதினெட்டு உறுப்புகளை உடைய நூல் எதுதான் கலம்பகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலம்பக இலக்கியம் ஒன்பதாம் நூற்றாண்டில் தோன்றுச்சுன்னு போன வீடியோலேயே பார்த்துருந்தோம். கலம்பக இலக்கியத்துள் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் எழுந்த நந்தி கலம்பகமே காலத்தால் முந்திய இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலம்பகத்தில் முதல் கலம்பக நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா நந்தி கலம்பகம். அது ஒன்பதாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. அந்த நந்தி கலம்பகம் யாரை பற்றியது அப்படின்னா பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன் மீது இயற்ற பெற்றது தான் நந்தி கலம்பகம். பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன், அவரோட காலம் எட்நூற்றி இருபத்தஞ்சு டு எட்நூற்றி ஐம்பது, கிபி எட்நூற்றி இருபத்தஞ்சு டு எட்நூற்றி ஐம்பது. அதில் இயற்றப்பட்ட நூல் தான் இது நந்தி கலம்பகம். கிபி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டில் சீமாறன் சீவல்லபன் என்ற பாண்டிய மன்னனையும் அவனுக்கு துணையாக வந்த சேர சோழரையும் தெள்ளாற்றில் வென்ற தெள்ளாரெறிந்த நந்திவர்மன் எனும் சிறப்பு பெயரையும் பெற்றவன் மூன்றாம் நந்திவர்மன். யார் யாருன்னு பார்த்தோன்னா சீமாறன் சீவல்லபன் என்ற பாண்டிய மன்னனையும் அவங்களுக்கு துணையாக வந்த சேர சோழரையும் தெள்ளாறுங்கிற இடத்துல வெற்றி கொண்டனால மூன்றாம் நந்திவர்மனை தெள்ளாரெறிந்த நந்திவர்மன் அப்படிங்கிற சிறப்பு பெயர் பெற்றிருக்காரு. நந்திவர்மன் மீது இயற்றப்பட்ட நந்திவர்மன் நந்திவர்மன் தன் மீது இயற்ற பெற்ற த நந்தி கலம்பகத்தாலேயே உயிர் நீத்தான் என்பது வரலாறு. மூன்றாம் நந்திவர்மன் இருக்கார் இல்லையா, அவர் பேரில் எழுதப்பட்ட இந்த நந்தி கலம்பகம்னால தான் உயிர் இற உயிர் விட்டார் அப்படிங்கிறது வரலாறு சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நந்திவர்மனை கொன்றொழிக்க முற்பட்ட அவனது மாற்றாந்தாயின் மகன் ஒருவன் புலமை மிக்கவன். நந்திவர்மனை கொல்லணும் அப்படின்னு முற்படுறவங்க யாருன்னா நந்திவர்மனோட மாற்றாந்தாயோட மகன். அவங்க யாருன்னா நல்ல புலமை மிக்கவங்க. அவன் நந்தியை நந்தியை தலைவனாக வைத்து அவனுக்கு தீது உண்டாகுமாறு அவன் மீது அறம் வைத்து இக்கலம்பகத்தை இயற்றினான். அதாவது நந்திவர்மனோட மாற்றாந்தாய் மகன்தான் வந்து நந்தியை கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கலம்பகம் எழுதுறாங்க. அதுதான் நந்தி கலம்பகம். இந்த நூல்னால தான் நந்தி மூன்றாம் நந்திவர்மனும் இறந்து போயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்நூலின் பாடலொன்றை நகர் சோதனையின் போது கேட்டு மகிழ்ந்த நந்தி நந்தி மன்னன் அப்பாடல்கள் தன் உயிரை அழிக்க எழுந்தவை என்பதை அறிந்தும் அத்தமிழ் இன்பத்தை நுகர்வதையே தன் உயிரினும் மேலாக எண்ணினான். அதாவது இவங்க நந்திவர்மன் வந்துட்டு நகர சோதனையிட போகிறாங்க, அவங்களோட நகர சோதனையிட போகிறாங்க. அந்த டைமில் வந்துட்டு இந்த பாடலை கேட்டு இந்த பாடல் நான் திருப்பி கேட்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த பாடல்னால் தான் நம்ம இறக்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சும் என்ன பண்ணுறாருன்னா இந்த பாடலை கேட்கறதுக்கு ஆர்வமாக இருக்கார். அடுத்தது நந்தி கலம்பக அரங்கேற்றத்தை கண்டு பாடலின் சுவையை உண்ட நந்தி மன்னன் இறுதி பாடலை ஈமச்சதையின் மேலிருந்து கேட்ட வண்ணம் உயிர் துறந்தான். ஏன்னா நந்திவர்மனை கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவரோட மாற்றாந்தாய் மகன் வந்து இந்த பாடல் எழுதியிருப்பார். அப்படி எழுதும்போது அந்த பாடலை அரங்கேற்றம் நடக்குது. அந்த அரங்கேற்றம் நடந்துட்டு இருக்கும்போது இறுதி பாடல் வந்து அவரோட ஈம சதை மேலே ஈம சிதை மேலே இருந்து தான் அவர் அந்த பாட்டை கேட்டு உயிர் துறக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நந்தி மன்னன் தன் மீது இயற்றப்பட்ட இயற்றப்பட்ட கலம்பகத்திலேயே உயர்த்து உயிர் துறந்ததை நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும் என்ற சோமேசர் முதுமொழி வெண்பாவாலும். இந்த கதை, அதாவது நந்திவர்மன் வந்து அவரோட மாற்றாந்தாய் மகனால கொல்லப்பட்டாரு. அந்த நந்தி கலம்பகத்தால் நந்தி கலம்பகம்னால தான் அவர் உயிரிழ உயிரிழந்தாரு அப்படிங்கிறத எந்த நூல் சொல்லுது அப்படின்னா சோமேசர் முதுமொழி வெண்பா சொல்லுது. அதுல எந்த வரி இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும். நந்திவர்மன் வந்து கலம்பகத்தால் மாண்ட கதை வந்து நாடறியும் அப்படின்னு சொல்ற நூல் எதுனா சோமேசர் முதுமொழி வெண்பா. அடுத்தது கல்லாரும் செஞ்சோர் கலம்பகமே கொண்டு காயம் விட்ட தெள்ளாரை நந்தி எனும் தொண்டைமான் அப்படின்னு தொண்டை மண்டல சதக பாடலாலும் அறிகின்றோம். அதாவது மூன்றாம் நந்திவர்மன் வந்துட்டு இந்த நந்தி கலம்பகத்தினால தான் உயிரிழந்தான் அப்படிங்கிறத சொல்கிற நூல் வந்து ரெண்டு. ஒன்று சோமேசர் முதுமொழி வெண்பா, இரண்டாவது தொண்டை மண்டல சதக பாடல். அதாவது நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும் சொல்றது சோமேசர் முதுமொழி வெண்பா. கல்லாரும் செஞ்சொற் கலம்பகமே கொண்டு காயம் விட்ட தெள்ளாரை நந்தி எனும் தொண்டைமான் அப்படின்னு சொல்றது தொண்டை மண்டல சதக பாடல். இது ரெண்டு மூலமா நந்திவர்மன் வந்து நந்தி கலம்பகத்தால தான் உயிரிழந்தார் அப்படிங்கிறத சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நந்திவர்மன் யார் அப்படின்னா தெள்ளார் எறிந்த மூன்றாம் நந்திவர்மனே பெரிய புராணம் குறிப்பிடும் கலர்ச்சி கழற்சிங்க நாயனார் என்பது டாக்டர் ராசமாணிக்கனார் கருத்து. இதுவரைக்கும் எப் நந்திவர்மன் இறந்த கதையை பற்றி பார்த்தோம். இந்த நந்திவர்மன் யார் அப்படின்னா ஒரு நாயனார். அவர் யாருன்னா கழற்சிங்க நாயனார். அவரு தான் வந்துட்டு பெரிய புராணத்தில் வந்திருக்க கழற்சிங்க நாயனார் தான் மூன்றாம் நந்திவர்மன் அப்படிங்கிறது யாரோட கருத்துனா ராசமாணிக்கனாரோட கருத்து.
அதே தான் சுந்தரர் இயற்றிய திருத்தொண்டர் தொகையிலையும் கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெரிய பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன் என வருவதும் இந்நந்திவர்மனை சுட்டுவதாக அமைந்துள்ளது. இதுலையும் பார்த்தோன்னா கழற்சிங்கன் வந்திருக்கு. அந்த கழற்சிங்கன் யார் அப்படின்னா இந்த மூன்றாம் நந்திவர்மன் தான் அப்படிங்கிறத சுந்தரர் இயற்றிய திருத்தொண்டர் தொகை மூலமாகவும் அறியலாம். கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன் அப்படிங்கிற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுனா திருத்தொண்டர் தொகை. இதை எழுதினது சுந்தரர். முதன் முதலா மூன்றாம் நந்திவர்மன் வந்து பெரிய புராணம் குறிப்பிடும் கழற்சிங்க நாயனான்னு சொல்றது யாருன்னா ராசமாணிக்கனார். அதே பாடல் வரி அடுத்ததா சுந்தரர் இயற்றிய திருத்தொண்டர் தொகையிலையும் காடவர்கோன் கழற்சிங்கன் அப்படிங்கிற வரி இடம்பெற்றிருக்கனால இதுவும் வந்து மூன்றாம் நந்திவர்மனை தான் குறிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவனாகிய தெள்ளாரெறிந்த நந்திவர்மன் பெரிய புராணம் குறிப்பிடும் கழற்சங்க நாயனார் தான் அப்படின்னு சொல்லி இங்கே மேலே சொல்லப்பட்ட ரெண்டு கருத்துக்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது இப்போ ஒவ்வொரு பா பாட்டியல் நூல் வந்துட்டு கலம்பகத்துக்கு என்ன விளக்கம் சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பன்னிரு பாட்டியல் என்ன சொல்லுதுன்னா, சொல்லிய கலம்பகம் சொல்லில் ஒரு போகு முதற்கண் வெண்பா கலித்துறை புயமே அம்மானை ஊசல் யமகம் கலி மரம் சித்து காலம் மதங்கி வண்டே கொண்டல் மருள் சம்பிரதம் வெண்டுறை தவசு வஞ்சி துறையே இன்னிசை புறமெய் அகவல் விருத்தம் என வரும் செய்யுட் கலந்துடன் எய்திய அந்தம் ஆதியாக வருமென மொழிய. இது வந்து பன்னிரு பாட்டியல் கலம்பகத்துக்கு சொல்கிற இலக்கணம். அதில் இடம்பெற்றிருக்க உறுப்புகள் பற்றி சொல்லியிருக்குது. இது வந்து என்னன்னா, சொல்லிய கலம்பகம் சொல்லில் ஒரு போகு முதற்கண் வெண்பா கலித்துறை புயமே அம்மானை ஊசல் யமகம் கலி மரம் சித்து காலம் மதங்கி வண்டே கொண்டல் மருள் சம்பிரதம் வெண்டுறை தவசு வஞ்சி துறையே இன்னிசை புறமெய் அகவல் விருத்தம் என வரும் செய்யுட்கலந்துடன் எய்திய அந்தம் ஆதியாக வருமென மொழிய. அதாவது ஒரு போகு வெண்பா கலித்துறை ஆகிய இவை முதலுறுப்பாக அமைய புயம் முதலாக தவம் ஈறாக உள்ள பதினான்கு உறுப்புகள் வெண்டுறை வஞ்சித்துறை இன்னிசை வெண்பா அகவற்பா விருத்தம் ஆகிய இவற்றில் விரவி வர அந்தாதியாக முடிவது கலம்பகம் எனும் இலக்கியம். முதலுறுப்பு என்னென்ன, கலம்பகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முதலுறுப்புகள் என்னென்னு கேட்டாங்கன்னா ஒரு போகு வெண்பா கலித்துறை. கலம்பகத்தில் இடம்பெறக்கூடிய முதலுறுப்புகள் ஒரு போகு வெண்பா கலித்துறை. அப்போ பன்னிரு பாட்டியல் வந்து சொல்கிற கலம்பக உறுப்புகள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தோன்னா பதினான்கு உறுப்புகள் சொல்லியிருக்கு.
என்னென்னா புயம் முதலாக தவம் ஈராக பதினான்கு உறுப்புகள் அப்படின்னு சொல்லி பன்னிரு பாட்டியல் சொல்லியிருக்கு. பன்னிரு பாட்டியல் கலம்பக உறுப்புகள் பதினான்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுவும் புயம் முதலாக தவம் ஈராக பதினான்கு உறுப்புகள் அப்படின்னு சொல்கிற நூல் பன்னிரு பாட்டியல். அடுத்ததா வெண்டுரை, வஞ்சித்துறை, இன்னிசை வெண்பா, அகவற்பா, விருத்தம் ஆகிய இவற்றில் விரவி வர. இதெல்லாம் வந்து அந்த பாவினங்கள். இதெல்லாம் விரவி வர அந்தாதியாக முடிவதுதான் கலம்பகம் என்னும் இலக்கியம். இது ரொம்ப முக்கியம். இப்போ கலம்பகத்தோட முதல் உறுப்புகள் எதுன்னு கேட்டாங்கன்னா ஒருபோகு, வெண்பா, கலித்துறை. அடுத்தது கலம்பகத்தில் இருக்க உறுப்புகள் எத்தனை அப்படின்னு சொல்லி பன்னிரு பாட்டியல் சொல்லுது அப்படின்னு கேட்டாங்கன்னா மொத்தம் புயம் முதலாக தவம் ஈராக பதினான்கு உறுப்புகள் வந்து பன்னிரு பாட்டியல் சொல்லியிருக்கு. அடுத்தது பன்னிரு பாட்டியல் கூற பாவினங்கள் என்னென்னு கேட்டாங்கன்னா வெண்டுரை, வஞ்சித்துறை, இன்னிசை வெண்பா, அகவற்பா, விருத்தம் இது எல்லாமே வந்து பாவினங்கள். அது மட்டும் இல்லாமல் பன்னிரு பாட்டியல் என்ன சொல்லுதுன்னா தேவர்க்கு நூறும் முனிவர்க்கு தொண்ணூற்றி ஐந்தும் அரசர்க்கு தொண்ணூறும் அமைச்சர்க்கு எழுபதும் வணிகர்க்கு ஐம்பதும் வேளாளருக்கு முப்பதுமாக செய்யுட்கள் அமைவது மரபு அப்படின்னு சொல்லி பன்னிரு பாட்டியல் சொல்லுது. இப்போ ஒருத்தவங்க கலம்பகம் எழுதுறாங்க அப்படின்னா அந்த கலம்பகம் நம்ம யார் யாருக்கு எழுதுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இறைவன் அல்லது மக்களுள் சிறந்தவர் இவங்களுக்கு வந்து கலம்பகம் எழுதுவாங்க அப்படின்னு பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது அந்த பாட்டுடை தலைவன் வந்து ஒரு தேவருக்கு எழுதுறாங்க, கலம்பகம் வந்து தேவருக்கு எழுதப்படுது அப்படின்னா நூறு பாடல்கள் இருக்கும். அதுவே ஒரு முனிவருக்கு முனிவர் மேலே கலம்பகம் பாடுறாங்க அப்படின்னா அதில் தொண்ணூற்றி ஐந்து பாடல்கள் இருக்கும். அதுவே கலம்பகம் வந்து ஒரு அரசருக்கு பாடப்பட்டால் தொண்ணூறு பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். அமைச்சருக்கு பா அமைச்சர்களுக்கு பாடினாங்க அப்படின்னா எழுபது பாடல்களும், வணிகர்களுக்கு பாடினாங்க அப்படின்னா ஐம்பது பாடல்களும், வேளாளருக்கு அப்படின்னா முப்பது பாடல்களும் வந்து அமைத்து பாடுவது தான் மரபு அப்படின்னு சொல்கிற நூல் எதுனா பன்னிரு பா பன்னிரு பாட்டியல். இது வரைக்கும் பன்னிரு பாட்டியல் பார்த்தோம். அடுத்தது சிதம்பர பாட்டியல் என்ன சொல்லுதுன்னா மேற்கூறிய பதினான்கு உறுப்புகளோடு குரம், பான், தலை, இரங்கல் ஆகிய நான்கையும் கூட்டி கலம்பகம் பதினெட்டு உறுப்புகளுடன் வரும் அப்படின்னு சொல்றது சிதம்பர பாட்டியல். பன்னிரு பாட்டியல் வந்து கலம்பக உறுப்புகள் பதினான்குன்னு சொல்லிச்சு. அதுவே சிதம்பர பாட்டியல் மொத்தம் பதினெட்டுன்னு சொல்லியிருக்கு. அதில் குரம், பான், தலை, இரங்கல் இது இது நான்கையும் மேற்கூறிய பன்னிரு பாட்டியல் உறுப்புகளோட சேர்த்து மொத்தம் பதினெட்டு உறுப்புகள்னு சொல்கிற நூல் எதுனா சிதம்பர பாட்டியல். அடுத்தது வெண்பா பாட்டியல் என்ன சொல்லுதுன்னா பன்னிரு பாட்டியல் குறிப்பிட்டுள்ள பதினான்கு உறுப்புகளோடு பான், தலை, இரங்கல், ஊர் மேலே குரம் இருக்குது. அதாவது சிதம்பர பாட்டியல்ல குரம் இடம்பெற்றிருக்கு, வெண்பா பாட்டியல்ல ஊர் அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கு. குரத்துக்கு பதிலாக ஊர் அப்படிங்கிற உறுப்பு இடம்பெற்றிருக்கு. இதையெல்லாம் சேர்த்து மொத்தம் பதினெட்டு உறுப்பு அப்படின்னு சொல்றது வெண்பா பாட்டியல். வெண்பா பாட்டியல், சிதம்பர பாட்டியல் ரெண்டுமே மொத்தம் பதினெட்டுன்னு சொல்லியிருக்கு.
பன்னிரு பாட்டியல் கூறிய பதினான்கோட சேர்த்து சிதம்பர பாட்டியலும் வெண்பா பாட்டியலும் இன்னொரு நான்கு உறுப்புகளை சேர்த்து பதினெட்டுன்னு சொல்லியிருக்கு. சிதம்பர பாட்டியலில் குரம் இடம் பெற்றிருக்கு. வெண்பா பாட்டியத்தில் குரல் குரம்க்கு பதிலாக ஊர் அப்படிங்கிற உறுப்பு இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக இலக்கண விளக்க பாட்டியல். இலக்கண விளக்க பாட்டியல் பன்னிரு பாட்டியலில் கூறப்படும் பதினான்கு உறுப்புகளில் மடக்கை விடுத்துள்ள பதிமூன்று உறுப்புகளோடு குரம், பான், தலை, இரங்கல், தூது அப்படிங்கிற ஒன்றை எக்ஸ்ட்ரா சேர்த்து ஆகிய ஐந்தையும் கூட்டி கலம்பகத்திற்கு பதினெட்டு உறுப்புகளை குறிப்பிடுகிறது. பன்னிரு பாட்டியல் சொன்ன பதினான்கு உறுப்புகளில் மடக்கை அப்படிங்கிற ஒரு உறுப்பை விடுத்துட்டு அதுக்கு பதிலாக குரம், பான், தலை, இரங்கல், தூது அப்படின்னு ஐந்தையும் சேர்த்து மொத்தம் பதினெட்டு உறுப்புகள் சொல்றது இலக்கண விளக்க பாட்டியல். இலக்கண விளக்க பாட்டியலை போன்றே பிரபந்த தீபிகையும் குறிப்பிட்டுள்ளது. மொத்தம் ஐந்து பாட்டியல் நூல்கள் வந்து கலம்பகத்துக்கு இலக்கணம் சொல்லியிருக்காங்க. பன்னிரு பாட்டியல், சிதம்பர பாட்டியல், வெண்பா பாட்டியல், இலக்கண விளக்க பாட்டியல், பிரபந்த தீபிகை. இலக்கண விளக்க பாட்டியலும் பிரபந்த தீபிகையும் ஒரே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதுவே பன்னிரு பாட்டியல் மொத்தம் புயம் முதலா தவ புயம் முதலா தவம் ஈரா மொத்தம் பதினான்கு உறுப்புகள் சொன்னது பன்னிரு பாட்டியல். சிதம்பர பாட்டியல் வந்து பன்னிரு பாட்டியல் சொன்ன பதினான்கோட குரம், பான், தலை, இரங்கல் நான்கையும் சேர்த்து பதினெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. வெண்பா பாட்டியல் அதே மாதிரி பன்னிரு பாட்டியல் சொன்னதில் பான், தலை, இரங்கல், ஊர், குரம் வந்து சிதம்பர பாட்டியலில் சொல்லியிருப்பாங்க. அதை விட்டுட்டு ஊரை சேர்த்து மொத்தம் பதினெட்டு உறுப்புகள் சொல்லியிருப்பாங்க. அதுவே இலக்கண விளக்க பாட்டியல் வந்து பன்னிரு பாட்டியல் சொன்ன பதிமூணு வச்சுட்டு பதினான்காவதாக இருக்க மடக்கையை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக குரம், பான், தலை, இரங்கல், தூது அப்படிங்கிற அஞ்சையும் சேர்த்து பதினெட்டு உறுப்புகள் சொல்லியிருப்பாங்க. மொத்தம் ஐந்து நூல் கலம்பகத்துக்கு விளக்கம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது அனைத்து பாட்டியல்களையும் நோக்க புயம், அம்மானை, ஊசல், மடக்கு, களி, மரம், சித்து, காலம், மதங்கி, வண்டு, மேகம், கைக்கிளை, சம்பிரதம், தவம் ஆகிய பதினான்கு உறுப்புகள் பழமையானவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ நம்ம மேலே பார்த்தா எல்லா பாட்டியல் நூல்களையும் பார்த்துட்டு இப்போ இருக்க நம்ம பாட்டியல் நூல்களை பார்க்கும்போது புயம், அம்மானை, ஊசல், மடக்கு, களி, மரம், சித்து, காலம், மதங்கி, வண்டு, மேகம், கைக்கிளை, சம்பிரதம், தவம் ஆகிய பதினான்கு உறுப்புகள் பழமையானவை. அடுத்தது சிதம்பர பாட்டியல், வெண்பா பாட்டியல் ஆகிய இரண்டு பாட்டியல்களிலும் கார் எனும் உறுப்பு கார்த்தூது என்ற பெயரில் ஒரே உறுப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும் பிற்காலத்தில் குரம், பான், தலை, இரங்கல், ஊர் ஆகிய உறுப்புகள் சேர்க்கப்பட்டன என்றும் அறிய முடிகின்றது. இது எல்லாமே நம்ம பார்த்தோம்னா மேலே பார்த்த பன்னிரு பாட்டியல், சிதம்பர பாட்டியல், வெண்பா பாட்டியல், இலக்கண விளக்க பாட்டியல், பிரபந்த தீபிகை. இதை ஐந்தையும் அடிப்படையாக வச்சு தான் பழைய உறுப்புகள் எது, இப்போ புதுசாக சேர்க்கப்பட்டிருக்க உறுப்புகள் எது அப்படிங்கிறத நாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் கலம்பகத்துக்கான விளக்கமும், கலம்பகம் அப்படின்னா என்னென்ன உறுப்புகள் இடம்பெற்றிருக்கும், என்ன இலக்கணம், கலம்பகத்துக்கான இலக்கணம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். நாளைக்கு கலம்பக உறுப்புகள் பதினெட்டு இருக்கு இல்லையா, அந்த பதினெட்டுக்கான விளக்கம், அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக சேர்க்கப்பட்ட கலம்பக உறுப்புகள் என்னென்ன அதற்கான விளக்கம் பற்றி நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.